வணக்கம் நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்க்குறது எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் இருக்க கொடி சம்பங்கி மலர் கொத்து. பார்த்தீங்கன்னா இது வெளிர் மஞ்சள் நிறத்தில் இருக்குங்க. நான் வேணால் உங்களுக்காக ஒரு பூவை பறித்து காட்டுறேன். இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் வெளிர் மஞ்சள் நிறத்தில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சம்பங்கிக்கும் இதுக்கும் பொதுவாக சம்மந்தம் கிடையாது. சம்பங்கிங்கிறது ஒரு செடி வகையில் இருந்தது. அது புல் மாதிரி ஒரு நீளமான இலைகள் இருக்கும். இது அப்படி கிடையாது. இது வந்து கொடி வகை. இப்போ எங்கள் வீட்டிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த முல்லை கொடியில் வந்து இது படர்ந்து வளர்ந்துருக்கு. இந்த இருக்கு பார்த்திங்களா, இந்த இதோட இலைகள்லாம் இதுதான். ஏன்னா இங்கே ஒரு கொத்து இருக்குது, அடுத்து இந்த இங்கே ஒரு கொத்து இருக்குது. இந்த மாதிரி கொத்து கொத்தாக மலரும். இது என்ன பண்ணுவாங்கன்ட்டா, இப்போ நம்ம விநாயகர் சதுர்த்திக்கெலாம் வந்து எருக்கம்பூ மாலை தொடுக்கிற மாதிரி இந்த பூக்களை வந்து ஒன்றோட ஒன்று அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்து பக்கத்தில் பக்கத்தில் இணைச்சி வச்சு அதை வந்து சின்ன சரம் மாதிரி தொடுப்பாங்க. அதை வந்து பொதுவாக தலைக்கு வைக்கிறாங்களோ இல்லை சாமிக்கு போடுவாங்க மாலை மாதிரி வந்துட்டு, அதுக்காக தான் பயன்படுத்துவாங்க. ஏன்னா ஒரு வெளிர் மஞ்சள் நிறத்தில் இருக்கப்ப பார்க்குறக்கு ஒரு அழகாக இருக்கும். இதுதான் சின்ன லைட்டாக வாசனை இருக்கும். கொஞ்சம் கிட்டக்க போனோன்னா லைட்டாக வாசனை இருக்கும். இதுதான் கொடி சம்பங்கி. எங்கள் வீட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக வளர்ந்து இப்போ தான் வந்து பூக்கவே ஆரம்பிச்சிருக்குது. அதனால் உங்களுக்கு காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. மகிழ்ச்சி. இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிதாக அமையட்டும். நன்றி, வணக்கம். கொடி சம்பங்கி மேலே ஒரு எறும்பு அப்படியே பறந்துக்கிட்டு இருக்குது.